திற்பரப்பு பகுதி. இங்கே சில சாமிகள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். சாமிகளை வணக்கம்.
வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கு சாமிகள்?
തിരുവനന്തപുരം, ട്രിവാൻഡ്രം.
திருவனந்தபுரமா? இது சிவாலய ஓட்டத்துக்கு எத்தனை வருஷம் வந்திருக்கு நீங்க?
അവ ആദ്യമായിട്ടാണ്.
ஆத்தியம் இல்லையா? இது மாலை போட்டு எத்தனை நாள் விரதம் இருப்பீங்க?
ഏഴ് നാൾ.
ஏழு நாள். எப்படி அந்த நடந்து வரும்போது எப்படி இருக்கு?
നല്ല അനുഭവമാണ്, നല്ല നല്ല അനുഭവമാണ്.
ஆ, நல்ல அனுபவம் இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம எப்போவுமே நடந்து போகிறது வழக்கம் கிடையாது. இப்போ எல்லாம் எல்லாமே பஸ்லேயும் கார்லேயும் போய் பைக்கில் போவோம். இப்போ நட நடக்கிற நேரம் உடம்புக்கு வித்தியாசம் தெரியுதா?
ആദ്യമായിട്ട് ഓ ശരീരമൊക്കെ നല്ല വേദനയുണ്ട്, ശരീരമൊക്കെ നല്ല വേദനയുണ്ട്.
எப்படி இருக்கு? ஆ, வேதனை உண்டு இல்லையா? சரி சரி சரி. வேற சிவபெருமானுடைய புராண கதைகள் ஏதாவது சொல்லுவீங்களா?
അതൊന്നും അറിയാം, വലുതായിട്ട് ആദ്യമായിട്ടാണ് നമ്മൾ വരുന്നത്, അതുകൊണ്ട് വലുതായിട്ടാണ്.
ஆத்தியம் இல்லையா? சரி, பக்கத்தில் இருக்கிற சாமிகிட்ட கேட்போம். சாமி சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவம் எப்படி? ஆ, நல்லா இருக்கு இல்லையா?
നല്ല.
சரி சாமி. சாமி நீங்க குருசாமியா?
ആ
குருசாமி எத்தனாவது வருஷம் வந்திருக்கீங்க?
നാല് നാല് നാല്.
ஆ, நாலாவது வருஷம்.
ഓ
எப்படி அனுபவம் முன்னால இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
അനുഭവം
ஆ, அனுபவம்
ഇപ്പോൾ വന്ന അനുഭവം പറയാം.
അനുഭവം നല്ല അനുഭവം തന്നെ.
அனுபவம் தானே இல்லையா?
നല്ല ഓ
ஆ, ഇവിടെ വന്നിട്ട് പോയതിന് ശേഷം എങ്ങനെ ഉണ്ട്?
കുഴപ്പമില്ല.
കുഴപ്പമില്ല இல்லையா?
ആ മുമ്പോട്ട് പോകണം.
മുമ്പോട്ട് പോകണം അല്ലേ? ശരി. നിങ്ങൾ എത്ര പേര് വന്നിട്ടുണ്ട്?
ഏഴ് പേര്.
എത്ര?
ഏഴ് ഏഴ് പേര്.
ഏഴ് പേര്.
ഓ
அந்த ആ சாமி നിങ്ങളുടെ കൂടെ വന്നവരാ?
ആ അതെ അതെ.
சரி சரி.
ആണ് മറ്റേ
சாமி வணக்கம். சாமி, எப்படி நம்ம அந்த இது சிவ பயணம் எப்படி இருக்கு?
നല്ല
நல்லா இருக்கா? இது விசேஷமாയിട്ട് சொல்லக்கூடிய அளவு ஏதாவது இருக்கா?
നല്ല നല്ല നല്ല.
ஆ, நல்லா இருக்கு இல்லையா? போகிற வழியில் நிறை குறை ஏதாவது இருக்கா?
ആ
ஒன்றும் இல்லை. வேற ஒரு நாமம் சொல்லுவீங்க இல்லையா? கோபாலா கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லையா?
ഓ ഗോപാല ഗോവിന്ദ.
ஆ, அப்படி சொல்லிட்டே போய் வழியில் போகக்கூடிய ஆளுகளுக்கு இந்த விசிறி விசிறி எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா?
ഓ ഓ
விசிறி வச்சு நீர் திருநீரெல்லாம் கொடுப்பீங்களா?
ഓ കൊടുക്കുന്നു.
சரி சரி. வேற முக்கியமான செய்தி ஏதாவது இருக்கா? இது இது இந்த பிரயாணத்தை குறித்து முக்கியமாയിട്ട് ஏதாவது പറയാനുണ്ടോ?
ഇല്ല ഇല്ല.
ஒன்றும் இல்லை. சரி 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 சாமி, வேற ஏதாவது புராண கதைகள் ஒன்றும் தெரியாது இல்லையா?
ആദ്യമായിട്ടാണ്.
சரி சரி சரி, ஓகே. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயண சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே, வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம்.
எப்படி குளிச்சாச்சா?
ஆ குளிச்சாச்சு குளிச்சாச்சு.
உங்க கூட வந்தவங்க எல்லாம் எங்க?
கூட வந்து குறை கொஞ்சம் பேர் கூப்பிட சுவாமியை கூப்பிட போயிருக்கேன்.
ஓ, கூட போயிருக்கா?
ஆ கொஞ்சம் பேர் அப் அப்பளத்தை குளிச்சிருக்கேன்.
ஆ, ஓ, அங்கே குளிச்சுட்டு இருக்காங்களா? எப்படி இந்த பயணம் எப்படி இருந்தது?
ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ரொம்ப கஷ்டமா?
ஆ இதுக்கு நாலாத்த வட்டம் வட்டம் தான் வரேன் வரேன்.
நாலாவது நாலாவது வருஷம் இல்லையா? சாமி சொந்த ஊருங்க?
சொந்த ஒரு பாறசாலை பாறசாலை.
பாறசாலை. அப்போ ஃபுல்லாக நடந்து தானே வரீங்க?
ஆ ரொம்ப நடந்து தான் வரேன்.
நடந்தா வரீங்க.
ஆ நாலு வருஷம் நாலு வருஷமாയിട്ട് நடந்து தான் வரேன்.
சரி சரி. சின்ன சின்ன கஷ்டங்கள் அனுபவிச்சாதான் நன்மையை காண முடியும்.
ஆ நன்மை. ஆனால் கஷ்டம்
ஆ
கஷ்டம்னு அப்படி சொல்ல முடியாது.
ஆ
ஆனால் சிவ சிவபெருமானுக்கு சக்தி தான் இந்த இந்த வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கு.
ஆ சக்தி இல்லையா? அப்போ இன்பமான பயணம் தான் இல்லையா?
ஆ ஆ
சுமையான பயணம் இல்லையா?
ஆ
சுமையா சுமையும் நமக்கு இன்பமாக இருக்குது இல்லையா?
ரொம்ப இருக்கு. ஆனா இனி அடுத்த கொல்லம் வராகத்தான் இப்ப இப்பவே முடி முடிவு பண்ணு.
ஆ நல்ல ஒரு சந்தோஷம் தான் இல்லையா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, நம்ம நீங்கள் போகும்போது களைப்பு தெரியாமல் இருக்கு, பாட்டு பாடுவீங்களா?
ஆ கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா மந்திரம் உருவிட்டு
கோவிந்தா கோபாலா. ஆ அப்படி உங்களுக்கு குருசாமி ஏதாவது சொல்லுவார் இல்லையா?
ஆ குருசாமி சொல்லு நம்ம பத்து ஆ சும்மா பின்னாடி சொல்லிட்டா
நான் பின்னால் சொல்லிகிட்டே போவோம். சரி, இங்கே மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கா இங்கே வந்ததில்?
இங்க வந்து இங்க வந்து இல்லை பன்னிரண்டு க்ஷேத்திரமே சிவன பெருமாள்கிட்ட டைரக்ட் இருந்து பார்த்து கும்பிட்டு கும்பிட அதுதானே ரொம்ப ரொம்ப
ஆ ஆ சரி சரி சரி. இல்லை, முன்னால் நீங்கள் வந்ததுக்கு இந்த வருஷம் வந்ததுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் தெரியும்?
ஆ ഒരുപാട് ഒരുപാട് വ്യത്യാസം നടന്നിருக்கு, ഒരുപാട് വ്യത്യാസം இருக்கு.
வித்தியாசம் இருக்கா? இங்கே உள்ள மக்கள் எல்லாம் எப்படி ஒத்துழைக்காங்களா?
ஆ ஒத்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கு.
நல்லா அன்பாக இருக்காங்க இல்லையா?
ஆ அன்பா இருக்கு.
சரி.
ஆனால் வெள்ளம் வெள்ளத்துக்கான ஃபுட்டு ஒரு ஒரு ஆ தாராளமாக இருக்கு.
ஆ எல்லாம் தான தர்மம் எல்லாம் இருக்குது. நமக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஒரு அவசியம் இல்லை, எல்லாம் தானம் தான்.
நடந்து போயாச்சுன்னா எல்லா இடம் தானம் தான். சாப்பிட்டே போய் போயிட்டு இருக்கலாம்.
ஆ சாப்பிட விழிச்சு விழிச்சு தான் உள்ள கூப்பிடுவாங்க.
ஓ, விழிச்சு கூப்பிடுவாங்க இல்லையா? சரி சரி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை காட்டலாமா?
அப்படின்னு கொஞ்சம் பேர் அங்கே போயிட்டாங்க. ஆ போயிட்டு இல்லை குளிச்சு போயிட்டாங்க.
போயாச்சா? இங்கே யாருமே இல்லையா இப்போ? சரி சரி. நீங்கள் குளிச்சு முடிச்சாச்சா? நீ குளிச்ச போறீங்களா?
ஆ முடிச்சாச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
சரி சரி சரி.
ஆ ஓகே ஓகே Okay okay.
உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? Okay, வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
என்ன யூடியூப் சேனல் சேனல் Pon Suresh.
இது Pon Suresh Rajan. Pon Suresh Rajan பாருங்க.
ஆ okay.
சிவபக்தர்கள் குளித்து மகிழும் அழகிய காட்சி. ஆர்ப்பரித்து செல்லும் அருவி நீர். சிவபக்தர்கள் குளித்து மகிழும் அழகிய காட்சி. திற்பரப்பு அருவி பகுதி.